கொள்ள வேண்டும். அடுத்தது என்னன்னு கேட்டா, முக்கியமான விஷயம் என்னன்னா, நோன்பு ஆரம்பிக்கிற நேரம், நோன்பு முடிக்கிற நேரம். உண்ணக்கூடாது பருகக்கூடாதுங்கிறது நமக்கு தெரியும். எப்ப இருந்து உண்ணக்கூடாது, எப்ப இருந்து பருகக்கூடாது, இந்த விஷயத்துல நிறைய பேருக்கு என்ன இல்ல, தெளிவு கிடையாது. நிறைய மக்கள் விளங்காம இருக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, உதாரணமா ஒரு 3 மணிக்கு எழுந்து சாப்பிடுவார்கள். சாப்பிட்டு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இவங்களா ஒரு நீயத்து செய்தல் அதுக்கு பேரு. அந்த நீயத்து செய்தல்னு ஒரு அரபில ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு நீயத்து செஞ்சுட்டேன்ருவாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணி குடிச்சா நல்லா இருக்குமேன்னு தோணும். ஆஹா, நீயத்து வச்சுட்டேனே, ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு தோணும். இல்ல நீயத்து வச்சுட்டேன் அப்படிம்பாங்க. நீங்க என்ன வைக்கிறதுங்கிற, உங்களை எப்ப இருந்து சாப்பிட வேணாம்னு சொல்லி இருக்குது, அதை நீங்க விளங்கல. நம்மளை சாப்பிட வேணான்னு மார்க்கம் சொல்லி இருக்குன்னா எப்ப இருந்து, ஃபஜ்ர்ல இருந்தா சாப்பிடக்கூடாது. அதாவது ஃபஜ்ர் வக்து வந்துருச்சுன்னு சொன்னா, சுபுடைய நேரம் வந்துருச்சுன்னு சொன்னா, அதுல இருந்து நீ நோன்பு வை, அதான் நமக்கு சட்டம். 3 மணிக்கு சுபு வக்தா வந்துருச்சு, நீங்க 3 மணிக்கு சாப்பிட்டு நோம்புன்னு நீயத்து பண்ணிக்கிறீங்க, நோம்புன்னு மனசுல பண்ணிக்கிறீங்க. நினைச்ச பிறகு கூட 3:30க்கும் சாப்பிடலாம், 4க்கும் சாப்பிடலாம். அந்தந்த காலகட்டத்தில் எப்ப ஃபஜ்ர் வருதோ, 4:30 மணிக்கு சுபுகு வருதுன்னா 4:30 வரைக்கும் சாப்பிடுங்க. 5 மணிக்கு தான் சுபுகு வருதுன்னு சொன்னா 5 மணி வரைக்கும் சாப்பிடுங்க. நீயத்து வச்சுட்டாலும் போய் சாப்பிடுங்க. ஏன் உங்க நீயத்துக்கு என்ன அர்த்தம்? நான் சுபுகிலிருந்து நோன்பாளியா இருக்கிறேன்னு தான் நீயத்தை தவிர, உங்க இஷ்டத்துக்கு 2 மணி நேரத்துக்கு முந்தி இருக்கு உங்களுக்கு யாரு சட்டம் போட்டா? அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னதுக்காக தான் பட்னியா கிடக்கணுமே தவிர நம்மளா பட்னியா கிடக்க முடியாது. அப்ப அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு என்ன சொல்றாங்க? நோன்புங்கிறது அந்த சுபுகுல இருந்துதான் நோன்பு. அப்ப சுபுகுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் மனசுல நோம்பாளின்னு தீர்மானம் பண்ணினாலும் நீங்கள் என்ன செய்யலாம், சுபுகு வக்துக்கு பாங்கு சொல்ற வரைக்கும், சுபுகுடைய நேரம் வர்ற வரைக்கும் நம்ம சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். அப்ப சுபுகுல இருந்தா நோன்பே கடமைன்னு விளங்கிக்கிறணும். நீங்க வந்து 12 மணில இருந்து நீயத்து வச்சுப்புட்டு 12ல இருந்து சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே கஷ்டத்தை உண்டாக்கிறீங்க. ஒரு 3 மணிக்கெல்லாம் நோன்பு விடுற நிலை வந்துடும். நீங்க 12 மணிக்கு நோன்பு வச்சீங்கன்னா 3 மணிக்கே இல்லாத நிறுத்திக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுவும் உங்களை பாதிக்கக்கூடியதாயிரும். அதனால கடைசி வரைக்கும் நல்லா என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க. அப்படிதான் மார்க்கம் சொல்லி தருகிறது. இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த சகர் பண்றதை கூட அது பண்ணணுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹரு ஃபஇன்ன ஃபி சுஹூரி பரக்கா, நீங்க சஹர் செய்யுங்க, ஏன்னா சஹர்ல வந்து பரக்கத்து இருக்கிறது. அதை கண் கூட நம்ம பார்க்கணும். பரக்கத்துனா என்ன? கண்ணுக்கு தெரியாத அல்லாஹ்வுடைய அருள் அதுல இருக்கிறது. அது இருக்க போய் தானே நம்ம கொஞ்சோண்டு சாப்பிட்டு போட்டு ஒரு நாள் பூரா ஒண்ணு சாப்பிடாம ஆச்சரியப்படுறாங்களே மற்ற மக்கள்லாம். அந்த கொஞ்சம் சாப்பாடு நமக்கு என்ன செய்யறது, ஒரு நாள் பூரா நின்று நிலைநாட்டக்கூடிய தன்மையை தந்திருக்கா இல்லையா? அதுல ஒரு பரக்கத்திற்கு தான் செய்கிறது. அதனால இந்த சகரை முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும், அதெல்லாம் திங்காம நோன்பு வைக்க முடியும் அப்படின்னு இருந்தா சுண்ணத்துக்கு மாற்றுறது. நம்ம என்னத்தையா சாப்பிடணும். மனுங்கதான் சகருங்கிற பேர்ல என்ன செய்யணும், அந்த நேரத்தில் சாப்பிடணும். எப்ப சாப்பிடுறது நல்லது என்று கேட்டால், கடைசியில சாப்பிடுங்க. அதாவது சாப்பிட்டு முடியும் போது சுபுகு வந்துடணும். அந்த அளவுக்கு சாப்பிட்டோம்னு சொன்னா நம்முடைய சிரமம் குறையும். 2 மணிக்கு நீங்க சாப்பிடலாம், தப்பு இல்ல. 3 கூட சாப்பிடலாம், தப்பு இல்ல. 5 மணிக்கு சுபுகு வரும்போது ஏன் 3க்கு சாப்பிடுறீங்க, 4:30 சாப்பிடுங்களேன். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, பள்ளிவாசல்ல 2 முஅத்தினாரை நியமிப்பாங்க. ஒரு முஅத்தின் என்ன செய்வாருன்னு கேட்டா சஹருக்கு எழுப்பி விடுறதுக்கு பாங்கு சொல்லுவாரு. இன்னொரு முஅத்தின் என்ன பண்ணுவாருன்னு கேட்டா முடிந்து விட்டு நிப்பாட்டுங்க என்பதற்கு பாங்கு சொல்வார். 2 பாங்கு பள்ளிவாசல்ல சொல்லுவாங்க. அப்ப இந்த முதல் பாங்குக்கும் ரெண்டாவது பாங்கு எவ்வளவு இடைவெளி இருக்கும்னு கேட்டா 50 ஆயத்துகள் ஓதக்கூடிய நேரம். அந்த ஒரு வசனத்தை ஓதிட்டு வந்தோம்னா நிறுத்தி நிதானமா, தராவி ஓதுற மாதிரி இல்ல, நிறுத்தி நிதானமா ஓதுற மாதிரி ஓதணும்னு சொன்னா ஒரு 50 வசனத்தை ஓதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுமோ அவ்வளவு இடைவெளி தான் கொடுப்பாங்க. அப்ப வந்து நம்ம நோன்புங்கிறது சகருங்கிறத ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது இது ஏறக்குறைய பொருத்தமா இருக்கும். அரை மணி நேரம் 50 வசனம் ஓதுறதுக்கு போதுமான நேரம். அப்ப சகர் என்பது நீங்க டயத்தை பாத்துக்கிறீங்க, உங்களுக்கு அட்டை கொடுக்குறாங்க, எத்தனை மணிக்கு சகர் முடிவு உண்டு, அதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன செய்யுங்க, சாப்பிட்டீர்களே ஆனால் அது நமக்கு வந்து நோன்பை கடைசி வரைக்கும் தெம்பா இருக்கிறதுக்கு உதவும், சுண்ணத்தை பேணிய ஒரு நன்மையும் கிடைக்கும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப இருந்து சாப்பிடக்கூடாது. அடுத்து என்னன்னு கேட்டா அந்த சகர்ல நீயத்துன்னு ஒண்ணு வைப்பாங்க. நீயத்துனா என்ன? அரபில ஒரு வாசகத்தை சொல்லுவாங்க, நவைத்து சௌமகதின் அன்னாதாயி ஃபர்லி ரமலானி ஹாதிகி சனத்தி லில்லாஹி தாலா. அதுக்கப்புறம் அது Tamil லையும் சொல்லிக்கிறாங்க, இந்த வருஷத்து ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நியத்து செய்கிறேன் அல்லாஹ்வுக்காக இப்படின்னு ஒரு வாசகத்தை சொன்னாதான் நோன்புன்னு நினைக்கிறாங்க. அது தப்பு. இந்த மாதிரி நோன்பு நோற்பதற்காக எந்த ஒரு வாசகத்தையும் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் ஒரு ரசூலும் நமக்கு சொல்லித் தரவில்லை. இந்த வாசகத்தை நபிகள் நாயகம் சொன்னது இல்லை. அவங்கள்ட்ட பயிற்சி எடுத்த எந்த ஒரு தோழரும் இது மாதிரியான ஒரு வாசகத்தை நபிகள் நாயகத்தின் முன்னாடி சொல்லி அங்கீகாரம் வாங்கவும் இல்லை. நீயத்து அவசியம். நீயத்துனா என்ன? மனசுல நினைக்கிறதுக்கு பேர் நீயத்து. என்ன செய்யறீங்க? நம்ம நோன்பு வைக்கிறோம், ரமலான் மாசம் நோன்பு நம்ம வைக்கிறோம், இது மனசுல இருக்கத்தானே செய்யுது. எப்பவும் வந்து 10 மணிக்கு சாப்பிடக்கூடிய ஆளுக்க காலையில 10 மணிக்கு 9 மணிக்கு டிஃபன் பண்ணக்கூடிய ஆளுக்க எதுக்கு 3 மணிக்கு சாப்பிடுறீங்க, எதுக்கு 4 மணிக்கு சாப்பிடுறீங்க? நோன்புன்னு தெரிஞ்சுதானே எந்திரிக்கிறீங்க. அதான் நீயத்து. இப்ப நீயத்துனா என்ன? நம்ம நோன்பு வைப்பதற்குத்தான் இதை சாப்பிடுகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுல இருந்தால் அதுதான் நீயத்தை தவிர, நவைத்து சௌமகதின் இந்த சொல்லு இது யாரோ ஒருத்தன் கண்டுபிடிச்சது, Quran ல இது இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன செய்யல, இந்த மாதிரி ஒரு வாசகத்தை நீங்க சொல்லி நோன்பு வைங்க என்று சொல்லி தந்தது இல்ல. பள்ளிவாசல் உட்கார்ந்து அஜர்த் என்ன செய்வாரு, தராவி முடிஞ்சவொடனே இந்த நீயத்தை சொல்லி கொடுப்பாரு. இதெல்லாம் வந்து ஒரு தவறான ஒன்று, இதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அதுல நீங்க கவனிக்கணும், அந்த அர்த்தத்தை பார்த்தாலே தப்புன்னு விளங்கும். எப்படி அர்த்தம்? நவைத்து சௌமகதின், அதாவது இந்த வருஷத்து ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நியத்து செய்கிறேன். நாளைக்கு நம்ம பிடிக்கிறோம் நோன்பு, இன்னைக்கு பிடிக்கிறோமா?
மகரிபு வந்த உடனே தான் இன்னைக்கு வந்துருச்சுல, இந்த மகரிபு தான் நமக்கு ஆரம்பம். அப்ப மகரிபுக்கு அப்புறம் வரக்கூடிய நாள் வந்து இன்றுன்னு சொல்லணுமா நாளைன்னு சொல்லணுமா? அப்ப இன்னைக்கு சகர தின்று நீ வெள்ளிக்கிழமை சகர சாப்பிட்டு சனிக்கிழமை நோன்பு வைப்ப, வெள்ளிக்கிழமை சாப்பிட்டது வெள்ளிக்கிழமை நோம்புக்கு தானே இருக்கணும். அப்ப நாளை பிடிக்கன்னு சொன்ன அந்த வாசகத்திலிருந்து இது ஒரு கிறுக்குத்தனம்னு வழங்குறது. இது நோம்பே. அப்ப இன்னைக்கு நீ நோம்பு வைக்கலன்னு அர்த்தம். ஒவ்வொரு நாள் நோம்பை நாசமாக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு என்ன செய்யறான்? நாளைக்கு தான் நோம்புங்கிறான். அப்ப இன்னைக்கு நோம்பு வைக்கலன்னு ஆயிருதுல, ஒரு நோம்பு மைனஸ் ஆயிருச்சுல. அப்ப ஒரு நோம்பு மைனஸ் ஆக்கிறான். அந்தந்த காரியத்தை செய்யும் போதுதான் நீயத்து வைக்கணும். அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் இந்த நீயத்து சொல்லித் தருதல் என்பதெல்லாம் ஒழித்து கட்ட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளணும். அடுத்து என்ன, நோம்புடைய ஆரம்பம் வந்துருச்சா சில பேரு லேட்டா எந்திரிப்பாங்க, தூங்கிடுவாங்க. ஒரு 5 மணிக்கு சுபுன்னு வைங்களேன், 4:50க்கு எந்திரிச்சா கூட சாப்பிட்டுக்கலாம், 4:55க்கு எந்திரிச்சா கூட சாப்பிட்டுக்கலாம். சுபுடைய வக்து நீங்க அட்டையில பாத்துக்கிறங்க. ஊருக்கு ஊர் வித்தியாசம் வரும். 5 மணின்னு ஒரு நிர்ணயமா எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஊருக்கு ஊர் அந்த அட்டையில சகர் முடிவுன்னு போட்டிருப்பாங்க. அந்த சகர் முடிவுடைய நேரத்தை தாண்டி ஒருவர் எந்திரிச்சாரையானால் அவர் என்ன செய்வது அப்படின்னு கேட்டா, சகர் முடிவை தாண்டி எந்திரிச்ச உடனே சில ஆள் என்ன செய்வாங்கன்னா விடி சகர்னு சொல்லி என்னத்தையா தண்ணியை குடிச்சுக்கிடுவாங்க. நோன்பு வைக்கிறோம், அதுக்கு பேர் விடி சகரு. அது Islam த்துல கிடையாது. நீ அந்த தண்ணியை குடிக்காம இருந்தாலாச்சும் நோம்பாளியாக நீ இருந்திருப்ப. அப்ப இரவுல படுக்கும்போது என்ன செய்யணும்? இறைவா நான் வெடிஞ்சவொடனே நான் நோம்பாளியா இருக்க போறேன் அப்படின்னு நீங்க படுத்துருங்க. நீ எடுத்து வச்சுட்டீங்க. எந்திரிச்சா சகரை சாப்பிடுங்க. எந்திரிக்கலையா எந்திரிச்சதுல இருந்து பட்டினியா இருந்துக்கிறங்க. ராத்திரி படுக்கும்போது நீ எடுத்து வச்சுட்டீங்கல்ல, அவ்வளவுதானே தவிர இதுக்காக நீ என்ன செய்யக்கூடாது. எந்திரிச்சு ஒரு 8 மணிக்கு ஒருத்தர் தூக்கம் நல்லா தூங்கிட்டு எந்திரிக்கிறாரு, எந்திரிச்சு போய் டீ போய் குடிச்சிட்டு விடி சகரன்னு வச்சாருன்னு வைங்க, இருக்கணும் இல்லாம போயிடும். நீ பேசாம பட்டினியா இருந்து ராத்திரிக்கே தீர்மானம் பண்ணிக்கிற வேண்டியது, நாளை நோன்பு வைக்கிறேன், விடிஞ்சோன்னு நோன்பு தான் முடிவு பண்ணிக்கிறங்க. 3 மணிக்கோ 4 மணிக்கோ 4:30 மணிக்கோ எந்திரிச்சா சாப்பிடுங்க. ஒருவேளை ஏதாவது அசதி மாதிரியா தூங்கிட்டு 7 மணிக்கோ 8 மணிக்கோ அல்ல ஒரு 5 நிமிஷம் முன்ன பின்ன எந்திரிச்சிங்கன்னு சொன்னா சாப்பிடாமலே கொஞ்சம் என்ன செய்யுங்க, அதை கண்டினியூ பண்ணிக்கிறங்க. இந்த விடி சகருங்கிறது மார்க்கத்துல கிடையாது, இருக்கிற நோன்பு இல்லாம ஆக்கிப்படும். அடுத்து என்ன, நோன்பு வச்சுட்டோமா நோன்பை திறக்கிறோம். நோன்பு திறக்கிறது எப்ப திறக்கிறது? நோன்பு திறக்கிறதுக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா சூரியன் மறைஞ்ச உடனே திறக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யஸாலுன நாசு பி கைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர. நோன்பு துறப்பத அவசர அவசரமாக செய்யும் பொழுதுதான் மக்கள் நன்மை செய்தவர்களாக இருக்கிறார்கள். நோன்பு துறக்கிறதுக்கு அவசரப்படணும். அவசரப்படணும் எப்படி? சூரியன் மறைஞ்சிச்சான்னு பார்த்துட்டே இருக்கணும். 6:25க்கு சூரியன் மறைஞ்சுன்னு சொன்னா 6:26க்கு திறக்க கூடாது, 25க்கே திறந்துடணும். ஒரு வினாடி கூட நீங்க லேட் பண்ண தேவை கிடையாது. எத்தனை மணிக்கு நோன்பு திறக்கணும், சூரியன் மறைகிறதோ உடனடியாக நோன்பு திறந்து விட வேண்டும். ஏன் இது வந்து அந்த அப்பதான் ஒரு அடியான் வந்து அல்லாஹ்வுக்காக நோன்பு வச்சாண்டு ஆகும். இப்ப நான் பசியா இருக்கிறோம், எனக்கு பசியெல்லாம் தாங்க இயலாது, என் இறைவன் தடுத்ததுனால நான் சாப்பிடாம இருக்கிறேன், இந்த 6:25 தடை முடிஞ்சிருச்சுன்னு போய் பாஞ்சு போய் திங்கணும். அப்பதான் அல்லாஹ் என்ன செய்வான், என் அடியான பாத்தியா இவ்வளவு பசியை வச்சுக்கிட்டு இவ்வளவு தாகத்தை வச்சுக்கிட்டு எப்படி இருந்திருக்கான் பாத்தியா, கட்டுப்பாடா இருந்திருக்கான் அப்படின்னு நினைப்பான். இவர் பாட்டுக்கு 6:30க்கு 6:25க்கு சூரியன் மறைஞ்சிருமா, 5 நிமிஷம் கழிச்சு திறந்தாருன்னு திமுற பாரு, இப்ப இவன் எனக்காக நோன்பு அப்படித்தான் அர்த்தம் அது. அப்ப நோன்பு வைக்கிறதுக்கு என்ன செய்யணும், அவசரப்படணும். இன்றைக்கு பள்ளிவாசல் நீங்க எடுத்துக்கொண்டீர்களே, ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சூரியன் மறைந்த உடனே நோன்பு திறப்பது கிடையாது. சூரியன் மறைந்து ஒரு 8 நிமிடம் கழித்து தான் நோன்பு துறக்கும் நேரம் அட்டையில போடுகிறார்கள். நீங்கள் அன்றாடம் வரக்கூடிய ஹிந்து பத்திரிகையை வாங்கி பாருங்கள், அதுல வந்து ஒவ்வொரு நாளும் சூரியன் எத்தனை மணிக்கு மறையும் அப்படின்னு போட்டிருப்போம். இப்ப சென்னையில உள்ள பத்திரிகை வாங்கினீங்கன்னா இன்றைக்கு சூரியன் மறைவு எத்தனைன்னு போட்டிருப்போம். நீங்க நோன்பு அட்டவணை எடுத்து பாருங்க, அந்த மறைகிறதுக்கு இவன் மறைகிறதுக்கு வித்தியாசம் இருக்கும். 10 நிமிஷம் சேர்த்து போட்டிருப்பான். ஏன்பா அப்படி போடுற? ஒரு பேணுதலுக்கு தான். எதுக்கு அக்யூரேட்டா கணக்கு இருக்கும், எதுக்கு ஒரு பேணுதல்? கரெக்டா துல்லியமா கணக்கு பார்த்து சொல்லும்போது எதுக்குப்பா பேணுதல் உனக்கு? அப்ப 6:25க்கு சூரியன் மறைஞ்சிருச்சுன்னு சொன்னா நீங்க 6:25க்கு திறக்கிறதுக்கு பதிலாக 35க்கு ஏன் திறக்கிறீங்க? அப்படி ஒரு பழக்கம் சமூகத்தில் இருக்கிறது. அது நல்லது இல்லைங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க லேட்டா இருந்தா 10 நிமிஷம் கூட நோன்பு இருந்தா நல்லா எடுத்துக்கிடுவானா, மூஞ்சி எரிஞ்சிருவான். லா யஸாலு நாசு பி ஹைரின் மா அஜலுல் ஃபித்ர, நோன்பு திறக்கிறது அவசரமா செஞ்சாதான் நீங்க வந்து நன்மை செய்தவர்களாக ஆவீர்கள் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நோன்பு வந்து சீக்கிரமே திறந்து விட வேண்டும். அடுத்து நோன்பு திறக்கும் போது சில துவாக்கள் பள்ளிவாசல்ல சொல்லி தருவாங்க. அல்லாஹ் மலக்க சும்துங்கிற ஒரு துவா சொல்லி தருவாங்க, ரஹபல் லமவுங்கிற ஒரு துவாவை சொல்லி தருவாங்க. இந்த மாதிரி துவாக்கள் ஓதுவது வந்து ஆதாரப்பூர்வமான Hadhees கள்ல கிடையாது. நாமளும் ஆரம்ப காலங்கள்ல ரஹபல் லமவுங்கிற அந்த துவா ஓதலாம் என்று தான் சொல்லி வந்தோம். அந்த Hadhees உம் பலவீனமான அறிவிப்பாளர்களை கொண்டிருக்கிற காரணத்தினால் அதை மக்களுக்கு கடந்த பல வருடங்களாக நம்ம தெளிவுபடுத்தி இருக்கிறோம். நோன்பு துறக்கிறதுக்கு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த ஒரு துவாவும் கிடையாது. பொதுவாக உண்ணும் போது பருகும் போது பிஸ்மில்லா சொல்லணும்ல, அந்த மாதிரி ஒன்று சாப்பிடுறோமா பிஸ்மில்லான்னு சொல்லி நோன்பு திறந்துடணுமே தவிர அந்த நேரத்தில் ஒரு துவாவை சொல்வது, ஒருத்தர் சொல்லி கொடுக்கிறது, இதெல்லாம் என்ன இல்ல, அட்டையில போட்டிருப்பாங்க அல்லாஹ் மலக்க சும்து ஒபிக்க ஆமன் துண்டு. இந்த மாதிரியான துவாக்களுக்கெல்லாம் ஆதாரப்பூர்வமான Hadhees ல இடம் கிடையாது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றோ பிஸ்மில்லாஹி வலா பரக்கத்தில்லான்னு சொல்லி என்ன செய்யணும், அந்த பிஸ்மில்லாஹ மறந்துட்டு அவ்வளவு ஆகிறோம் சொல்லிக்கலாம். அந்த மாதிரி சொல்லி சாதாரண உணவுக்குள்ள பிஸ்மில்லா தான் அந்த மாதிரி சொல்லிக் கொள்ளணுமே தவிர அதுக்குன்னு ஒரு துவா கிடையாது. அது போக அந்த நோன்பு திறக்கிற நேரத்துல உட்கார்ந்து கொண்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நோன்பு திறக்கிற நேரத்தில் கேட்கிற துவா அங்கீகரிக்கப்படும் என்று நினைத்து கொண்டு பெரிய துவாக்கள் உட்கார்ந்து ஓதிட்டே இருப்பாங்க. அது வந்து வாய் தான் துவா ஓதுமே தவிர மனசுலாம் நோன்பு கொஞ்சம் இருக்கும். அந்த நேரத்துல வந்து பசியில தானே இருப்பீங்க. இதுல சொல்லித்தர கிடையாது. அதாவது நோன்பு திறக்கிற நேரத்துல வந்து ஒரு துவாவை செய்து கொள்ளுங்க, அவசரமா தொடரான்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்துல இந்த நேரத்துல இது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, நோன்பு திறந்த உடனே மகரிப் தொழுகை இருக்கிறது, அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நோன்பு திறந்த உடனே மகரிப் தொழுகையை உடனே பாங்க சொல்லி காம சொல்லி விட்டுருவாங்க. அப்ப சொல்லும்போது என்ன ஆகும், அவன் பேரிச்சம்பழத்துன்னு ஓடி வந்து ஜமாத்துல சேரணும்னு வருவான். அது தப்பானது. நோம்புல அப்படி செய்யக்கூடாது. நோம்புல ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கூட மகரிபு தொழுகலாம். மகரிபு தொழுகை என்பது சூரியன் மறைந்ததிலிருந்து 80 நிமிஷம் வரைக்கும் தொழுகலாம். அதாவது உரிய நேரத்தில், அதுக்குரிய நேரம் 80 நிமிஷம் இருக்கிறது. 6 மணிக்கு சூரியன் மறைஞ்சுன்னு சொன்னா 7:20 வரைக்கும் நீங்க என்ன செய்யலாம், வந்து நீங்க வந்து அந்த மகரிபை தொழுது கொள்ளலாம். அப்ப நோன்பு திறக்கிறீங்க, 6 மணிக்கு நோன்பு திறந்துட்டீங்களா, 6:10க்கு ஜமாத்து வைங்க. எல்லாம் சாப்பிட்டு வந்து மனசுல உட்கார்ந்துருப்பாங்களா இல்லையா? அவன் பசியோட இருக்கிறவனுக்கு போட்டு காம சொன்னவன அவன் இங்க உட்கார்ந்து எல்லாம் கஞ்சி கொட்டுறாவில மனசை வச்சு உட்கார்ந்து இருக்கான். அப்ப ஈடுபாடு இல்லாம தொழுவுறாங்க. அப்ப அந்த மாதிரியான செஞ்சார்களே ஆனால் நம்ம ஜமாத்து கூட போகாம நோம்பெல்லாம் திறந்து நல்லா கஞ்சியை குடிச்சிட்டு என்ன செய்யலாம், பசியெல்லாம் அடங்கணும்னு தொழுகைக்கு போகலாம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உணவு இங்கே வைக்கப்பட்டு விடுமையானால் நீங்க வந்து இஷா வந்து தொழுகை, அஷாங்கிறது இரவு உணவு, இரவு உணவு வைக்கப்படுமையானால் நீங்கள் இஷாவை விட அஷாவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, சாப்பாட்டுக்கு ஃபர்ஸ்ட் இடம் கொடுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. அதனால மகரிப் தொழுகையை பொறுத்த வரைக்கும் எப்போதும் தொழுகிற நேரத்தை விட ஒரு 10 நிமிடம் தள்ளி தொழுதோமையானால் அது சிறந்தது. ஏன் அத்தனை பேரும் மோதினார்ல இருந்து இமாம் வரைக்கும் 50 பேரும் பசியா இருப்பாங்க. இமாம் ஒரு நிர்பந்தத்துக்கு போய் அவர் நிப்பாட்டி வச்சுட்டா கூட ஒரு பேரிச்சம்பழம் நின்று மனுஷன் எப்படி நின்று தொழுவிக்க முடியும்? அவருடைய மனசு எங்க இருக்கு, என்ன ஈடுபாடு இருக்கு? அப்ப அந்த மாதிரியால செய்யாம ஒரு 15 நிமிஷம் கழிச்சு சொல்லுங்களேன், 80 நிமிஷம் இருக்குதுல்ல, மார்க்கத்தில் பசியா தானே இருக்கிறோம், நோம்புங்கிற மார்க்க கடமை தானே. அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் மகரிப்பு தொழுகை என்ன செய்யணும், நம்ம சற்றே தாமதப்படுத்திக் கொள்வது என்னது சிறந்தது. அதுபோக வந்து நிறைய சட்டங்கள் இருக்கிறது. விரிவாக நீங்கள் இந்த சட்டங்களை அறிந்து கொள்ள விரும்பினீர்களே ஆனால் நோன்பு என்ற தலைப்புல ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறோம். அதுல நிறைய உங்களுக்கு நோன்புடைய எல்லா சட்டங்களும் தொகுத்து தரப்பட்டிருக்கிறது, அதை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த சட்டங்களை எல்லாம் புரிந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் எங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்திலிருந்து Islam கூறும் குடும்பவியல் என்கிற தலைப்புல ரமலான் மாதம் முழுவதும் தொடர் சொற்பொழிவு இருக்கிறது. அதை வந்து நீங்கள் வந்து தினசரி சகர் நேரத்திலே பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.